திருஞான சம்பந்தர் அருளி செய்து எல்லாமே மந்திரங்கள். இந்த கோவில்ல இன்னது நடக்கும் என்று அவர் இத்தனை தெள்ள தெளிவாக எழுதியிருக்கிறார். அதை நாம் தான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு தான் அது புரியும். ஓஹோ, இங்கே தவம் கூடுகின்ற இடம்னு அவர் நமக்கு கொடுத்துரு. தவம் அடங்கும் இடம் கருதி எதுக்கு நிக்கிறீங்க அப்படிங்கிறார். நின்றீர் எல்லாம் ஆளாம் வண்ணம் தொழுமீன்களை அப்படி கூட்டி சொல்லணும் அப்படின்னு ஆசிரியர் சொல்லுவார். ஒடுங்கும் பிணி கரெக்டா அந்த நேரம் வரைக்கும் பதுங்கி இருந்து வெளிப்படுகிறது. அடங்கும் இடம், நாம அடங்கி இருத்தற்கு உரிய இடம். கிடங்குன்னா அகழி. சுலாவி, ஒரு நிறைய சொற்களை கற்றுக்கொள்ளலாம். சுலாவினா சுற்றி, அகழி சுற்றித்தானே இருக்கு. கெழுமனைகள் கூடிய வீடுகள். கடந்தை வந்து பெண்ணாகடம், இதுதான் தலப்பெயர். தூங்கானை மாடம் என்பது கோயிலினுடைய பெயர். ஏதோ ஒரு இடத்துலதான் வந்து தலம், கோவில், தீர்த்தம் எல்லாம் ஒரே பெயர்ல இருக்கும், திருவண்ணாமலை மாதிரி. மற்றபடி ஊர் பெயர் ஒன்று இருக்கும், ஐ மீன் தலத்தின் பெயர் ஒன்று, மூர்த்தியினுடைய பெயர், கோயிலினுடைய பெயர் வேறு வேறாக இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பாட்டு.